மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ரெகுலர்னு ஒரு ஆப்ஷன், இன்னொன்று வந்து டைரக்ட்ங்கிற ஆப்ஷன்ஸ். இந்த expense ratio 1% அப்படின்னா நான் வந்து 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், 30 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்போ 30 வருஷத்துக்கு 1% அப்படின்னா பெரிய மணி. நீங்கள் ஏதோ ஒரு பெர்சன்டேஜை சேவ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு 14-15% நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. இதுதான் வந்து டைம் அண்ட் அகைன் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீழே விழுந்துட்டுருக்கு. நிறைய பேர் சீசன்ட் இன்வெஸ்டரே வந்து சார் நான் இதில் வச்சுக்கலாமா, வெளியில் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயந்துட்டு ஒரு லார்ஜ் கேப்பு அல்லது சேஃப்டி செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்சர்வேட்டிவாக தான் நீங்கள் போவீங்க. அதே சமயத்தில் என்கிட்ட 10 வருஷம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் லார்ஜ் கேப்பே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். I will suggest small cap, mid cap. இந்த expense ratio ரொம்ப சீப்பு, அதில் நம்மளே பண்ணலாம் அப்படிங்கிறவங்க அது வந்து நிஜமாகவே பண்ண முடியாது. அப்படி பண்ணினவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னதா இருந்தால் நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டயத்தை
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணுமா? எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனா என்ன, எதுக்காக அந்த காஸ்ட் கொடுக்குறாங்க சார்?
1 to 1.5% வரையும் அதில் இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோன்னா ரெகுலருக்கும் டைரக்ட்டுக்கும் ஆவரேஜாக வந்து 1% ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து என்ன ஆகும்னா ஓவர் பீரியட் வந்து இந்த கேப் வந்து கம்மியாயிடும். இது வந்து ஃபஸ்ட்டு இதுதான் வந்து expense ratio பொறுத்து. இப்போ வந்து இந்த 1.5 ஆர் 2% என்னென்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய மணியை வந்து ஒரு mutual fund கம்பெனி அதை மேனேஜ் பண்ணுறாங்க. அது டிரான்சாக்ஷனை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஆர்டிஏன்னு சொல்லுவாங்க, register and transfer agents, CAMS and K Fintech அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கான பைசா, உங்களுக்கு ஒரு ஃபண்ட் மேனேஜர், பெரிய டீம், நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட் அனுப்புறது, இந்த மாதிரி எல்லா அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் எங்களை மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கமிஷன்ஸ், எவ்ரி திங் is including அந்த 2 to 2.5%. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமார்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து ஓவர் அ பீரியட் அந்த மணியை எடுப்பாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா let us assume 2% is expense ratio அப்படின்னதுன்னா 2000 ரூபா வந்து உங்களுக்கு அந்த மணி எடுத்துப்பாங்க. அந்த 2000 ரூபாயும் எடுத்தோடனே உடனே இப்போ 1 லட்சம் போட்டால் உங்களுக்கு 98,000 ரூபாய்க்கு யூனிட் அலோகேட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்குன்னா 1 லட்ச ரூபாய்க்கு யூனிட் தான் அலோகேட் பண்ணுவாங்க. அந்த expense ratio வந்து இந்த 2% divided by 365 days, அது வரக்கூடிய மணியை வந்து எவ்ரிடே, ஏன்னா இன்னைக்கு ஒரு ஸ்டாக் வாங்குறாங்க, விற்கிறாங்க, அது வாங்குறது விற்கிறதுக்கு ஒரு செலவு இருக்குது. இந்த மாதிரி செலவோட இதுவும் அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அதாவது நம்ம கையிலேருந்து காசை எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வராது. ஓகேயா? ஸோ இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த expense ratio 1% அப்படின்னா நான் வந்து 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், 30 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்போ 30 வருஷத்துக்கு 1% அப்படின்னா பெரிய மணி. அப்போ வந்து நான் எதுக்காக வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும், நானே இன்வெஸ்ட் பண்ணுறேன், அல்லது வந்து expense ratio வந்து index fund அல்லது ETF அது மாதிரி இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க. இங்கே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பொறுத்தவரையும் அப்படி பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து அதிகமான expense ratio இருக்கோ அது வந்து கம்மியான ரிட்டர்ன் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி கம்மியான expense ratio உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கணும். ஆனால் அது மாதிரி இந்த ரியாலிட்டியில் நடக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் அந்த ஃபண்டை வந்து எப்படி ஒரு ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல தான் அதனுடைய ரிட்டர்ன் இருக்கே ஒழிய இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோனால உங்களுடைய ஃபண்டுடைய ரிட்டர்ன் வந்து பெருசாக பாதிக்காது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா நான் ஆஸ் if 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், 25 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து ஆம்ஃபியுடைய டேட்டா என்ன சொல்லுதுன்னா, நார்மலாக ஒரு இன்வெஸ்டர் 3 வருஷத்துக்கு மேலே மியூச்சுவல் ஃபண்டில் இணைஞ்சு இருக்கிறதே கிடையாது. மேக்ஸிமம் அவங்க வந்து 3 இயர்ஸ் தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து 1 இயர் 2 இயர்ஸ் அதுலேயே ஒன்றா மார்க்கெட்டுடைய வாலட்டிலிட்டிக்காக பயந்துட்டு வெளில போகிறாங்க, அல்லது 1 ஆர் 2 இயர்ஸில் they made some money அப்படின்னா வெளில போகிறாங்க. இங்கே வந்து நம்ம சொல்கிற மாதிரி 20 வருஷம் 25 வருஷம் யாரும் ஸ்டே பண்ணுறதுங்கிறது இல்லவே இல்லை. ஈவன் ஸ்டே பண்ணால் கூட இப்போ வந்து ஒருத்தர் டைரெக்டாக ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க எப்படி ஃபண்டை சூஸ் பண்ணுவாங்க? அவங்க வந்து ஒரு வெப்சைட்டுக்கு போவாங்க, அல்லது யாராவது ஒருத்தர் சொல்கிறத பார்த்துட்டு ஃபண்டை சூஸ் பண்ணுவாங்க, அல்லது ஒரு ஸ்டார் ரேட்டிங் பார்ப்பாங்க. இது எல்லாமே பாஸ்ட்டுக்கான ரிட்டர்ன் தானே ஒழிய ஃப்யூச்சருக்கான ரிட்டர்ன் வந்து அது கிடையாது. அதோடு இல்லாமல் அவங்க அதை பேஸ் பண்ணி அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு வந்து வேற ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறதுனால அவங்களால டைம் பெருசாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது. சப்போஸ் இந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னாலும் அவங்க அதுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபுல் டைமராக இருக்கிறதுனால ஒரு ஃபண்டு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதா பண்ணலையா அப்படிங்கிறத எங்களால் day in day out வந்து எங்களால் பார்க்க முடியாது. அதுதான் எங்களுடைய ப்ரொஃபஷன். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னதுன்னா, இந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைங்க, என்ன ரீசன் அப்படின்னா, ஒன்றா அந்த ஃபண்ட் மேனேஜர் சேஞ்ச் ஆகிருக்காங்க, அல்லது ஃபண்டுடைய சைஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அல்லது அவங்க எடுத்த சில கால்ஸ் எல்லாம் வந்து தப்பாக இருக்குது. அண்ட் இங்கேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா அந்த ஃபண்டு திருப்பி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் கம்மி, probably we can move to the other fund அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ insights வந்து யாராவது ஒருத்தர் ஃபுல் டைமாக இருக்கிறவங்கனால தான் கொடுக்க முடியும். உங்களுக்கு வந்து நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து டைம் அண்ட் அகைன் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதுனால நாங்கள் வந்து in fact we will generate more return than you are doing it on your own. உங்களுக்கு என்ன தோணுதுன்னா நாங்கள் வந்து சேவ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏதாவது இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ் அப்படிம்பாங்க. ஸோ இது சேம் திங் தான். நீங்கள் ஏதோ ஒரு பெர்சன்டேஜை சேவ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு 14-15% நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. இதுதான் வந்து டைம் அண்ட் அகைன் நடந்துகிட்ருக்கு. நான் திருப்பி ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது வந்து it's a full time profession. இது வந்து இதில் மார்க்கெட்டுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அப்போ தனியே ஒருத்தர்னால இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் இருந்தாங்க அப்படின்னதுன்னா நீங்கள் you focus on your job, you take help from the professional, ஈஸியாக நீங்கள் வந்து வெல்த்தை க்ரியேட் பண்ணலாம். இந்த டைரக்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2013 தான் அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் டைரக்டுங்கிற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளருது அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அதில் இண்டஸ்ட்ரி பார்ட்டிசிபெண்ட் யாருன்னா ஒரு இன்வெஸ்டர், அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பெனிஃபிட் கொடுக்கணும். அவங்க என்ன நினச்சாங்கன்னா 2013வது வருஷத்தில் okay there are some investors வந்து அவங்க வந்து they are more knowledgeable, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, அவங்க வந்து லாஸ்ட் ஒரு 10-20 வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டருடைய ஹெல்ப் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா அப்படி ஒரு share class, direct share class அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம ஜனங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓகே டைரக்ட் ரெகுலர்னு இருக்கிறதுனால நம்ம வந்து அனாவசியமாக வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பைசா கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நினச்சிட்டு எல்லாருமே, அதாவது அவங்க கொண்டு வந்தது யார் யாருக்கெல்லாம் அந்த விஷயம் தெரியுமோ அவங்க வந்து வேணா எடுத்துக்கலான்னு சொன்னதை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2015-16லலாம் வந்து ஃபின்டெக் அந்த இது ரோபோ அட்வைசரி அப்படிங்கிறவங்கலாம் வந்ததில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களும் பயங்கரமாக ப்ரமோட் பண்ணாங்க. நீங்கள் வந்து டேரக்டுக்கும் ரெகுலருக்கும் இவ்வளோ கேப் இருக்குது, ஸோ நீங்கள் 1% வந்து இன்றைக்கி 1%ங்கிறது ஸ்மாலாக தெரியும், நீங்கள் 30 வருஷத்தில் வந்து அவ்வளோ மணி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எத்தனை பேர் 30 வருஷம் வரையும் வெயிட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. பட் இது மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இதில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுன்னா, இந்த ரெகுலர் டைரக்ட் இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீழே விழுந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சீசன்ட் இன்வெஸ்டரே வந்து சார் நான் இதில் வச்சுக்கலாமா வெளியில் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நாங்கள் கைடன்ஸ் பண்ணும்போதே கேட்குறாங்க இந்த கொஷின். உங்களுக்கு கைடன்ஸே இல்லை அப்படின்னதுன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நியூஸ் வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஓகே இப்போ வந்து டேரிஃப் வந்துட்டு இருக்கு, கோல்டு எல்லாம் இருக்குது, ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான்ட்ட இந்த மாதிரி ஒரு சின்ன உரசல் வந்திருக்கு, இது மேபி இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அது பெரிய வாராக வந்துடும், வார் வந்ததுன்னா பயங்கரமாக இதாகும். ஸோ வார்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பட் நீங்கள் இது மாதிரி மீடியாவில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயமா சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீண்ட காலத்துக்குன்னு அந்த முதலீடை எடுத்து வச்சுருந்தவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னா பயந்துட்டு அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ டைரக்ட் கிளாஸ் வந்து இதுக்காக தான் கொடுத்தது. பட் அதை வந்து எல்லாருக்கும் கிடையாது, only for people who have a experience. பாக்கி பேருக்கு வந்து அது வந்து கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்கள் டைரக்ட் ரெகுலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்களுக்கு 100 ரூபா நாளைக்கு கிடைச்சதுன்னா டைரக்டில் வந்து உங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும், நீங்கள் வந்து you are losing 50% அப்படின்னாங்க. இது வந்து ரொம்ப ஒரு தவறுதலான புரிதல். ஏன்னா டிஃப்ரென்ஸ் என்ன, 0.5 to 1%, even 1% வச்சுங்க. ஸோ 1% டிஃப்ரென்ஸு ஃபார் எக்ஸாம்பிள் டைரக்டில் 15% கொடுத்ததுன்னா ரெகுலரில் 14% கொடுக்கும். இந்த 1% டிஃப்ரென்ஸ் எப்படி பாதி பைசா வந்து கம்மியாகும்? ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த இம்பேக்ட் இருக்கும். அந்த இம்பேக்ட் எப்போ ஃபீல் பண்ணுவீங்கன்னா, நான் அஸ் அ ரெகுலராக ஒரு ஃபண்டை கொடுக்குறேன், அதே ஃபண்டை 10 வருஷம் நான் மாற்றவே இல்லை, நீங்கள் டைரக்டில் வாங்குறீங்க, அதே ஃபண்டை நீங்களும் 10 வருஷம் மாற்றலை அப்படின்னா இந்த 1% வந்து உங்களுக்கு it makes sense. இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயந்துட்டு ஒரு லார்ஜ் கேப்பு அல்லது சேஃப்டி செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்சர்வேட்டிவாக தான் நீங்கள் போவீங்க. அதே சமயத்தில் என்கிட்ட 10 வருஷம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் லார்ஜ் கேப்பே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். I will suggest small cap, mid cap. அப்போ லார்ஜ் கேப்பில் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதை விட small and mid cap will generate more return. In fact நீங்கள் அந்த ரெகுலருக்கு ஒரு பெர்சன்டேஜ் பே பண்ணியும் you will generate more return. அதை தவிர நீங்கள் வந்து உங்கள் ஜாபில் ஃபோக்கஸ் பண்ணலாம் and you are getting a peace of mind. இந்த ஒர்க்கை என்கிட்ட நீங்கள் வந்து கொடுத்துட்றீங்க. அதனால வந்து அந்த expense ratio ரொம்ப சீப்பு, அதில் நம்மளே பண்ணலாம் அப்படிங்கிறவங்க அது வந்து நிஜமாவே பண்ண முடியாது. அப்படி பண்ணினவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னதா இருந்தால் நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டயத்தை உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 4-5 ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், which is much better than what you are losing here. ஒருத்தர் வந்து 1 லட்ச ரூபா டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா ஒரு 15% ரிட்டர்ன் கிடைக்குது ஒரு 10 வருஷத்தில் அப்படின்னதுன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 4,04,000 ரூபா கிடைக்கும். அதே இதை வந்து ஒருத்தர் ரெகுலரில் பண்ணும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா 1% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் போயிடுதுன்னு வச்சுக்கிட்டாங்கன்னா அவருக்கு எஃபெக்டிவாக 14% கிடைக்கும். அப்போ 14% கிடைக்கும் போது அவருக்கு வந்து 3,70,000 ரூபா வரும். கிட்டத்தட்ட 34,000 ரூபா வந்து அவர் கம்மியாக இருக்குது. இது வந்து எப்போ இந்த 34,000 ரூபா சாத்தியம் அப்படின்னதா இருந்ததுன்னா, ரெண்டு பேரும் ஒரே ஃபண்டை சூஸ் பண்ணி ரெண்டு பேரும் 10 வருஷமாக அதை டச்சே பண்ணலை. இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட் நடக்கிறது வந்து next to impossible. First of all, யார் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணாலும் 10 வருஷம் இணைஞ்சிருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அண்டு எங்களை மாதிரி ஒரு இன்வெஸ்டர்கிட்ட பண்ணும்போது டெஃபினட்டாக நாங்கள் வந்து ஃபண்டை வந்து மாற்றுவோம். என்ன மாற்றுவோம்னா, எந்த ஒரு ஃபண்டுமே 10 இயர்ஸ்க்கு கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாது. ஸோ ஒரு ஃபண்டு கொஞ்சம் சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா we can move to the other fund, திருப்பி இன்னொரு ஃபண்ட். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த 1% கேப்பை வந்து டெஃபினட்டாக நாங்கள் வந்து அதுக்கு மேலேயே வந்து எடுத்து கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் வந்து அதோடு இல்லாமல் எத்தனை இன்வெஸ்டர் வந்து அந்த ஃபண்டை 10 வருஷம் தொடாமல் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி தொடாமல் இருந்து நானும் அதே ஃபண்டை கொடுத்தோம் அப்படின்னதுன்னா எவ்வளவு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வருதுன்னா 30,000. இதை வந்து ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு, பாதி பணம் எங்கத்த லூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இதில் வந்து 30,000 ரூபா தான் லூஸ் பண்ணுறாங்க. 30,000மும் நீங்கள் வந்து எப்படி பார்க்கணும்னா 4 லட்சத்தில் பார்க்கணும். 4 லட்சத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அது not even 10%, அதை விட கம்மியாக தான் லூஸ் பண்ணுறாங்க, அதுவும் 10 இயர்ஸ் பீரியடில். ஸோ இதுதான் வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பார்த்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒன்று.